நியூ இயர் அன்னைக்கு நாம் வந்து ஜோதிட ரீதியாக வந்து யார் யாருக்கு நன்மை நடக்கும் அப்படின்னு பார்க்குறதுல தொடர்ந்து வந்து ஒவ்வொரு ராசியும் நம்ம பார்க்கலாம். இப்போ முதல் இந்த வருஷம் வந்து 2025 அப்படின்னு வரும்போது இந்த நியூமராலஜி பிரகாரம் சேர்த்து பார்த்தோம்னா 2025 அப்படிங்கிறது 2 5 7, அதுக்கப்புறம் 2 சேர்த்துனா 9, செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் வந்திருக்குன்னு சொல்லலாம். அப்போ செவ்வாயோட ஆதிக்கம் போது அதிகாரத்தன்மை, அதுக்கப்புறம் இரத்த பந்த உறவுகள், உடன்பிறந்த சகோதரர்கள், இளைய சகோதர ஸ்தானம், நிலம் பணம் வாங்குறது, நிலத்தில் வீடு கட்டுறது, புதிய இடங்கள் வாங்கி அது வீடு கட்டி மேலே வர்றது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வருடம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இது யார் யாருக்கு எந்த இடத்துல அவங்க ஜாதக ரீதியாக அதற்கான வாய்ப்பு எவ்வளவு தூரத்துக்கு பாசிபிளாக இருக்குங்கிறத தனிப்பட்ட ஜாதகம் போய் பார்க்கும்போது தெரியும். பொதுவாக நம்ம 2025ங்கிறத நாம் பேசியிருக்கோம். இது 1 1ன்னு கணக்கு வச்சோம்னா நம்ம அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு தடவையும் தேதி மாறிட்டே இருக்கும். அதனால 2025 மட்டும் சொல்லிக்கிறேன். ஸோ செவ்வாயோடைய ஆதிக்கத்தன்மையில் வந்திருக்கும் போது இது உங்களுக்கு ஒரு நல்ல விதமான பலத்தை வந்து கொடுக்கும். நீங்கள் முருகப்பெருமானை வணங்கி வர வர நன்மை நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். கலியுக தெய்வமாக முருகப்பெருமான் இருக்கார், அவரை வணங்கிட்டு வாங்க. தினந்தோறும் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் இதெல்லாம் படிங்க. இப்போ இறைவனையும் வணங்குறது மாட்ட போறானே அப்படிங்கிறவங்க கூட வானத்தை பார்த்து நன்றி சொல்லுங்கள். வேறு மதத்தில் வந்தால் கூட உங்களுடைய மதம் சம்மந்தப்பட்ட தெய்வத்தை வணங்கிட்டு அது போக உங்களுடைய வானத்தை பார்த்து இந்த பிரபஞ்சத்தை பார்த்து நம்ம நன்றி சொல்லவும் இங்கு பல விதமான நன்மைகள் நடக்கும். நில சம்பந்தமான நிறைய வேலைகள் வந்து நடக்கும். 2025 இந்த புதுசாக வந்து பைப் போடுறது, குழி தோண்டுறது, தண்ணி பைப் போடுறது, இதெல்லாம் வந்து நடக்க தொடங்கும். சரிங்களா? இதுதான் அந்த 2025 முக்கியமான ஒரு பங்களிப்பு. நம்ம தனிப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் ராசிக்கு பொதுவான பலனை பார்ப்போம். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளுக்கு பகிர்ந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.